போன வீடியோட கண்டினியூஷன் வீடியோ தாங்க இது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நாங்கள் வெளியே தான் கிளம்பி வந்திருந்தோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இங்கே வந்து பக்கத்தில் பொருட்காட்சி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்த வருஷம் வருஷம். இந்த வருஷம் வந்து எப்படினாலும் பரவாயில்ல, நம்ம 3 பசங்களை கூப்பிட்டு போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்திங்கன்னா கிளம்பி வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டோக்கன் சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் வாங்க லைனில் நின்று நானும் டோக்கன்லாம் வாங்கிட்டேன். 10 வயசுக்குள்ளே இருக்க பசங்களுக்கு ஃப்ரீ டோக்கன் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எதாவது ஸ்நாக்ஸ் வாங்கணுன்னா அதுக்கெல்லாம் கூட டோக்கன் தான். சரி சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நானும் நான் தம்பி பாப்பா எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கேம் விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அதுலேயும் வின் பண்ணல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலுக்குள்ளே ரிங்கு போகிறது, இந்த கேமெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம் எப்படி விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேமாக நாங்கள் பார்த்துட்டு வந்திருந்தோம். இதுவும் நல்லா தாங்க இருந்தது. சுற்றி பார்த்துட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே நம்ம டோக்கன் கொடுத்துடணும். அந்த 10 ரூபா டோக்கன் கொடுத்தோன்னா அந்த கேம் வந்து விளையாடலாம். ஒவ்வொரு கேமுக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 சான்சஸ் கொடுக்குறாங்க. அந்த 3 சான்சஸில் ஒரு சான்சஸ் நம்ம வின் பண்ணால் கூட ப்ரைஸஸ் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெத்திக்கு சென்டராக கரெக்டாக பொட்டு வைக்கணும். கண்ணை மூடிடுவாங்க, பொட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டப்பாங்களை அடிக்கிறது, கரெக்டாக எல்லா டப்பாவும் அடிக்கிறது, பேட்டு பால் அடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே கலரில் பால் எல்லாமே நம்ம எடுக்கணும். ஒரே கலரில் 3 பாலும் ஒரே கலரில் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிஃப்டாக பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் டிஃபன் பாக்ஸ் தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து தம்பி வந்து விளையாடி இருந்தான். எப்படின்னா அது அந்த 3 கலரில் ஒரு கலர் அவங்க கிஃப்ட்டு வச்சுருவாங்க. நம்ம திரும்பி நின்றுக்கணும். நம்ம எந்த பாக்ஸை திறக்கிறோமோ அது உள்ள கிஃப்ட் இருந்தால் எடுத்துக்கலாம். தம்பி பார்த்திங்கன்னா எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குடத்து உள்ளே வந்து ஏதோ பேப்பர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து கரெக்டாக கோலி போடணும். அதை நான் வந்து அங்கே பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரம் போர்ட் கேம்லாம் வச்சுருந்தாங்க. லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா வந்து அவங்க கொடுக்குற டைமுக்குள்ளே அந்த துணியை வந்து கரெக்டாக அவங்க மடித்து கொடுத்துடணும். அது வந்து ஒருத்தவங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அதுதான் நானும் பார்த்தேன், கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிற பைக்குள்ளே நம்ம தேடி எடுத்தோம்னா ஏதாவது சாக்லேட் கிஃப்ட் எது கிடைக்குதோ நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பானையில் நம்பர் குலுக்கி போடுறாங்க. அதில் எந்த நம்பர் வருதோ அதுக்கேற்ற அமௌண்ட் அவங்க கொடுப்பாங்க. 5 ரூபா 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா புக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. படிக்கிற பசங்களுக்கோசம் புக்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் சுற்றி பார்த்து வரும்போது சர்க்கஸ் இருந்தது. பசங்கள்லாம் உட்காந்து சர்க்கஸ் விளையாடிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் பார்த்திங்கன்னா சர்க்கஸ் விளையாடிருந்தா. சரி சொல்லிட்டு நாங்களும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அம்மா கூட்டமாக இருந்ததுங்க. காலையில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. ஆனால் நாங்கள் போகிற டைமுக்கெல்லாம் வந்து கூட்டம் வந்துருச்சு. நாங்கள் வந்து ஒரு 3 மணி, ஒரு 2:30 மணி கிளம்பி 3 மணி போல் வந்திருந்தோம். பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேமாக விளையாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விளையாட வச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு இந்த கேம் தான் நாங்கள் விளையாண்டோம். இந்த டைனோசரில் வந்து இந்த ட்ரெயின் மாதிரி போகுது. தம்பியும் ஜாலியாக என்ஜாய் பண்ணால், பாப்பா 2 பேரும் பார்த்திங்கன்னா அழகாக உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் எந்த கேம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலான்ட்டு போனால் அங்கே கூட டோக்கன் தாங்க. நம்ம 10 ரூபா டோக்கன் வாங்குறோம் இல்லைங்களா, ஒவ்வொரு ஒரு ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா போட்டிருந்தா நம்ம 2 டோக்கன் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் 20 ரூபாய்க்கு பாப்கார்ன் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் 2 டோக்கன் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் 65 வாங்கி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து சென்னா மசாலா, அதுக்கப்புறமேட்டு ஆளுக்கு ஒவ்வொரு டீ வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் கேம் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து இந்த இவங்களுக்குலாம் வந்து ஃப்ரீ கேம் தான், இதெல்லாமே ஃப்ரீ கேம் தான். அவங்க கொடுக்குற டோக்கனில் வந்து டிக் பண்ணிப்பாங்க, நம்ம என்னென்ன கேம் விளையாடுறோமோ டிக் பண்ணிப்பாங்க. ஒரு 6 கேம் போல் பெரிய பெரிய கேம் எல்லாமே ஃப்ரீ சொன்னாங்க. தம்பி பாப்பா 2 பேருமே சுற்றுனாங்க. பாப்பா கொஞ்சம் பயந்துருந்தான், ஆனால் தம்பி பயப்படுவான்னு நினச்சேன். அவ்வளோ சூப்பராக சுற்றி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். அவன் அந்த கேமை விளையாடிட்டு இருக்கும் போதே அடுத்து என்ன கேம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அக்கத்தில் பார்த்துட்டு இருந்தான். நான் தான் பத்திரமா பிடிச்சிக்குப்பா பிடிச்சிக்குப்பான்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அவன் என்னை கண்டுக்கவே இல்லை, அழகாக சிரிச்சுட்டு அவன் பாட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயும் அதே மாதிரி கேம் இருந்தது. இந்த டைனோசர் கேமில் நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். அதுக்கப்புறம் இதுக்கும் வந்து டோக்கன் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா தம்பி இப்போ பாப்பா 2 பேருமே வந்து லைனில் நின்றுட்டு இருந்தாங்க டோக்கன் வச்சுட்டு. இது வந்து எப்படின்னா அந்த சென்டராக இருக்க இதில் வந்து நம்ம ஏறிடணும். ஏறிட்டு ஒன்று அந்த பக்கம் இல்லை இந்த பக்கம் நம்ம சர்க்கிள் மாதிரி சர்க்கஸ் மாதிரி சறுக்கிட்டு வரலாம். ஆனால் வந்து அது ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. எப்படியோ ஏறி தம்பி முதல்ல சறுக்கிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பாப்பா தான் போயிருந்தா. பாப்பாவுக்கு ஏறவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறிட்டு அவ்வளோ சறுக்கிட்டு வந்துட்டா. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து நம்ம தேடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேம் முடிச்சுட்டு அவங்க கூட நிற்கணும். அவங்க இந்த பக்கம் கேம் விளாட்றாங்கன்னா அந்த பக்கம் அவங்க விடுவாங்க, அந்த பக்கம் கூட்டமாக இருக்கும். நம்ம பசங்களை கூப்பிட்டு வந்துடணும். சரி சொல்லிட்டு நாங்களும் கேமெல்லாம் முடிச்சு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரீ கிஃப்டெல்லாம் வாங்கிட்டோம். ஃப்ரீ கிஃப்டாக பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூலுடைய புக்கும் அதுக்கப்புறம் ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்கூல்லேயே படிக்கிற பசங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு வந்து இதுதான் கொடுத்தாங்க. இதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா பசங்களுக்கான டோக்கன். நாங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்கூலில் தான் இருந்து வந்திருந்தோம். தம்பி படிக்கிற ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நானும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்ட டைம் ஆகிடுச்சு சொல்லிட்டு இந்த இடத்துல தான் நடந்தது. வருஷம் வருஷம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணதுனால சரி எதாவது டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொன்னாங்களா. சரி சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு டீ ஷாப்புக்கு வந்து நாங்கள்லாம் டீ குடிச்சிட்டு பசங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துருந்தோம். ரொம்ப ஜாலியாக போச்சு இந்த நாள். நாங்கள்லாம் மீட் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. அழகாக பஸ்ஸில் ட்ராவல் பண்ணதும் ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பஸ்ஸில் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் வந்துட்டோம். வீட்டுக்கு நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா டைம் வந்து 6:30 போல் இருக்கும். நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் ஒரு 7 இல்லை ஒரு 8 மணி போல் பார்த்திங்கன்னா ஒரே மழைங்க, செம்ம மழை பெஞ்சுது. காலிலேருந்து மழை வரலையே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் நைட்டு வந்து செம்ம மழை. நல்ல வேளை நம்ம வந்து பசங்களை கூப்பிட்டு போகிற டைமுக்கு மழை இல்லையே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். நாங்களும் வரும்போது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து எல்லோரும் காஞ்சனா படம் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சண்டே ஆனாவே இந்த காஞ்சனா படம், இந்த அரண்மனை தவிர வேறு எந்த படமும் போட மாட்றாங்க. வந்த வசதியில் பார்த்திங்கன்னா பாப்பாவும் தூங்கிட்டா. மத்தியானம் செஞ்ச பிரியாணி கொஞ்சம் சிக்கன் கிரேவி இருந்தது. நாங்கள் தோசை ஊற்றி எல்லாத்தையும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.